Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான சுவையான கல்யாண வீட்டு டிபன் சாம்பார் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு அடி பொல்லிங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்படி தான் டிபன் சாம்பார் வச்சாலும் கல்யாண வீட்டு டிபன் சாம்பார் டேஸ்ட்டு வரவே இல்லையேன்னு புலம்புறீங்களா? அப்போ இந்த பதிவும் உங்களுக்காக தான். உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் உங்களை தான் டிபன் சாம்பார் வைக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அடிப்பொலியாக சூப்பராக இருக்கும். இவ்வளோ சூப்பரான அட்டகாசமான கல்யாண வீட்டு டிபன் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? கல்யாண வீட்டு டிபன் சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவு நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிக்கலாம். இப்போ நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசியாச்சு. இதை கீழே ஊற்றிட்டு வச்சுக்கலாம். இப்போ பருப்பை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பால் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் 5 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ 5 கப்பு தண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்க பருப்பை இது உள்ள சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து ஒரு துவரம் பருப்பு மட்டும்தான் போடுவோம். நம்ம இட்லி டிபன் சாம்பார் செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு சேர்த்தா ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அம்மா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் பருப்பு எத்தனை விசிலில் வேகுமோ அத்தனை விசில் விட்டு எடுத்துக்கங்க. நல்லா குழைவாக வேக வச்சுக்கணும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற போட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பான புளியாக இருந்தால் நெல்லிக்காய் சைஸை விட கம்மியாக போட்டுக்குங்க. நார்மலான புளிப்பாக இருந்ததுன்னா நெல்லிக்காய் சைஸ் போட்டுக்குங்க. இப்போ தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். நான் ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு, 50 கிராமுக்கு கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த புளி கரெக்டாக இருக்கும். இது ஒரு தாராளமாக இந்த சாம்பார் ஒரு 8 பேர் சாப்பிட்லாம். காலைல டிஃபனுக்கு, நைட்டு கூட வச்சுக்கலாம். பாருங்கள், விசில் அடங்கிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த கரண்டியை வச்சே நல்லா கடைஞ்சி விட்டுக்குங்க, மசிச்சு விட்ட மாதிரி. பருப்பு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். பருப்பில் தண்ணி இருந்ததுன்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இது கூட 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். சாம்பார் வெங்காயம் 150 கிராம் சின்ன வெங்காயத்தில் கொஞ்சமாக சின்ன வெங்காயமாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. 10-15 வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுட்டு மீதியை உள்ளே சேர்த்துடலாம். நீங்கள் இந்த சாம்பாருக்கு கண்டிப்பாக நாட்டு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இது போல் 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம்.
இது கூடவே 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது, இந்த அளவு நறுக்குனா போதும். ஒரு 100 கிராம் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். 150 கிராம் கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காவை எடுத்து அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடிக்கு நான் என்னெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன்னு நான் வீடியோவில் எண்டில் காமிக்கிறேன். நீங்கள் பொடி நுணுக்கி செய்கிறதுக்கெலாம் டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நீங்கள் சாம்பார் பொடி கடையில் வாங்கி கூட போட்டுக்கலாம், அப்போவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் கேரட்டு கத்திரிக்காய்க்கு பதிலாக நீங்கள் அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணி, அதுவும் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் சாம்பார். டிஃபன் சாம்பாருக்கு இந்த காய்கறிகள் தான் சேர்க்கணும். சில பேர் முருங்கைக்காலாம் டிஃபன் சாம்பாருக்கு சேர்ப்பாங்க, அது வாசனையே மாற்றிடும், அதனால் நான் சேர்க்க மாட்டேன். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. விசில்லாம் அடங்கிருச்சு. பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஊற வச்சுருந்த புளியை இப்போ கரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இது கூடவே சின்ன துண்டு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த அளவு வெல்லம் எடுத்துக்கங்க. டிஃபன் சாம்பாருக்கு இது சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இது கல்யாண வீட்டுங்களெல்லாம் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. சேர்த்துட்டு உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வெல்லம் கரைஞ்சி நல்லா புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அந்தளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் சாம்பார் பொடி எப்படி நுணுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சாம்பார் பொடி நுணுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு தவா வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். வடைக்கு யூஸ் பண்ணுற கடலைப்பருப்பு, பிகினர்ஸ்க்கெல்லாம் புரியாது. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற துவரம்பருப்பு. 1/2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். வரமல்லி கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க. 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாச்சு. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரொம்ப சேர்த்தா கசக்கும், அதனால் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு 10 வரமிளகாய், காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகான்னு சொல்லுவாங்க. 10 வரமிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை எடுத்துக்கலாம். இது கல்யாண வீட்டு சாம்பாரில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க.
இப்போ எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். ஆயிலெலாம் சேர்க்கக்கூடாது. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப பொறுமையாக வறுக்கிறப்ப தான் எதுவுமே கருகாமல் நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல வாசனை கொடுக்கும். ஏதாவது ஒரு பொருள் கருகிட்டுனாலும் நம்மளுக்கு அந்த சாம்பாரோட அந்த வாசனையே போயிடும், அந்த கருகல் வாடை தான் வரும். அதனால் ரொம்ப பொறுமையாக வறுத்துக்குங்க. சிம்லேயே வச்சு வருங்க, எதுவுமே கரிஞ்சிடக்கூடாது. ரொம்ப பொறுமையாக வறுக்கணும். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், மிளகாயெல்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குன்னு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற வச்சுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு.
இப்போ மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு.
மாற்றிட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, வாசனையும் செம்மையாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பொடி செஞ்சு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி சாம்பார் பொடி செஞ்சு சாம்பார் வச்சு பாருங்கள், டேஸ்ட் அடிப்பொல்லியாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. நம்ம தாளித்து விட்டுறலாம். தாளிப்பு கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கடுகெல்லாம் தீஞ்சிரும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கடுகு வெடித்து வந்துருச்சு. இப்போ வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த சாம்பார் வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது எண்ணெயில் போட்டு வதக்கும் போது அது ஒரு வாசனை, அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், சூப்பராக இருக்கும். டிஃபன் சாம்பாருக்கு இந்த தாளிப்பு தாங்க ரொம்பவே முக்கியம். கருகாமையும் தாளிக்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ சாம்பாரில் கொட்டிடலாம். சாம்பார் பொடியை எண்ணெயில் போட்ட உடனேமே எடுத்து கொட்டிடணும். ரொம்ப நேரம் எண்ணெயில் வச்சுருக்கக்கூடாது. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. லாஸ்ட்டில் இந்த சாம்பார் பொடியை சேர்க்கும்போது தான் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையும் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, அப்படியே கல்யாண வீட்டு சாம்பார் பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கலந்து விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படியே அந்த வாசனையெல்லாம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுட்டு அப்புறம் பரிமாறுங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், சாம்பார் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த அளவு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். கொஞ்சம் ஆறி நம்ம பரிமாறும் போது இன்னும் திக்காக வரும். அதனால் வைக்கும் போதே ரொம்ப திக்காக வச்சிடாதீங்க. திக்காக சாம்பார் வேணுங்கிறவங்க இந்த அளவு வச்சுங்க. தண்ணியாக வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு நம்ம கல்யாண வீட்டு டிஃபன் சாம்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.